vijaysethupathi ஆரம்பத்தில் குடும்ப கஷ்டம் காரணமாக துபாய்க்கு வேலைக்கு போயிருக்கிறார். அவருக்கு சிறு வயது முதலே சினிமாவில் நடிக்கணும்னு ஆர்வம் இருந்திருக்கிறது. துபாயில் வேலை பார்த்த அவருக்கு ஒரு கட்டத்திற்கு மேலாக வேலை பார்க்க முடியாமல் அங்கிருந்து கிளம்பி சினிமாவில் நடிக்கணும்னு வந்துவிட்டார். ரொம்ப போராடி சின்ன சின்ன வேடங்களில் நடித்திருக்கிறார். புதுப்பேட்டை படத்தில் கூட்டத்தில் ஒருவராகத்தான் வருவார். அப்புறம் அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் சீனு ராமசாமி இயக்கத்தில் வெளிவந்த தென்மேற்கு பருவக்காற்று. இந்த படத்திற்கு பிறகு நாளைய இயக்குநர்களின் படங்களில் நடித்தார். பீட்சா, சூதுகவும், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் போன்ற வெற்றி படங்களில் நடித்திருக்கிறார். இதனால் தொடர்ந்து பல பெரிய தயாரிப்பாளர்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த காலகட்டத்தில் விஜய்சேதுபதி நன்றியோடு பல வேலைகளை செய்தார். ஆரம்ப காலகட்டங்களில் அவருக்கு வாய்ப்பு கொடுத்த பல இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களுக்கு தொடர்ந்து கால்ஷீட் தேதி கொடுத்தார். சின்ன சின்ன கேமியோ வேடங்களிலும் நடித்திருந்தார். அந்த படங்கள் சரியாக போகாததால் மார்க்கெட் சரி ஆரம்பித்தது. இந்த காலகட்டத்தில் சேதுபதி மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு. அவர் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரிசப்ஷன்ல உட்கார்ந்து, நான் பெரிய நடிகன், என் படங்கள் நல்லா ஓடி இருக்கு, எனக்கு பிரியாணி இங்க கொண்டு வந்து கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாராம். இல்ல சார், பிரியாணி எல்லாம் இங்க கொண்டு வந்து கொடுக்க முடியாது, நீங்க ரெஸ்டாரண்ட் வாங்க, அங்க வந்து சாப்பிடுங்கன்னு அங்கே வேலை பார்த்தவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்ல நான் அங்கெல்லாம் வரமாட்டேன், எனக்கு இங்கேயே பிரியாணியை கொண்டு வந்து கொடுங்கன்னு அடம் பிடிச்சு சேட்டை சண்டை எல்லாம் போட்டிருக்கிறாரு. உடனே கூட வந்தவங்க எல்லோரும் அவரை சமாதானப்படுத்தி கார் ஏற்றி வீட்டுக்கு அனுப்பினாங்க. அது அன்னைக்கு மிகப்பெரிய செய்தியாகி பத்திரிகையில எல்லாம் வந்துச்சு. இது குறித்து பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்டபோது, நான் தப்பு பண்ணிட்டேன், ஓவரா குடிச்சதால இந்த மாதிரி பண்ணிட்டேன், இந்த மாதிரி புகார் இனி எந்த காலத்திலும் வராதவாறு பார்த்துக்கிருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த உத்தரவாதத்தை இன்னைக்கு வரைக்கும் விஜய்சேதுபதி காப்பாத்திருக்கிறார் என்கிறார் பாலாஜி பிரபு. சமீபத்தில் ஒரு படத்தை சொந்தமாக தயாரித்து பெரிய அளவில் கடனாளியானார் விஜய்சேதுபதி. தொடர்ந்து கடனை அடைப்பதற்காக பல படங்களை கதை தேர்வு செய்யாமல் நடிக்க ஆரம்பித்தார். இதனால் பிளாப் ஆயின. கடைசியாக வந்த ஏஸ் படம் கூட தோல்வியைத்தான் தந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.